Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம மல்லிக்கு திடீர்னு இவ்வளோ கோபம், இவ்வளோ வெறி அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த வீடியோக்குள்ளே போயிட்டு வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற சுவாரஸ்யமான விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி வந்து அவங்க பெரியம்மாவோட பிளான் படி நேராக ஃபஸ்ட் நைட் ரூம் போகிறாங்க. விஜயோட ரூமுக்கு போயிட்டு போய் உள்ளே நிற்கிறாங்க. விஜய் ஒரு முட்டுங்க. உடனே நம்ம விஜய் செம்ம காண்டாயிடுறாங்க. ஆம்பளைன்னா என்ன, வெறும் ஜடம் நினச்சியா, உணர்வு இல்லைன்னு நினச்சியா, ஆம்பளைங்க என்ன அறிவு இல்லைன்னு நினச்சா, அப்படி இப்படின்னு நான் டைலாக் விட்டு, இனி புடவையும் பட்டு புடவையும் தலையில் மல்லிப்பூ வச்சுட்டு என்ன நினப்பில் இங்கே உள்ளே வந்திருக்க, நீ நினச்சதெல்லாம் நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கியா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கத்தி விட்டுறாங்க. இதை கேட்டு நம்ம மல்லியோ, இல்லைங்க நான் இது எதுவுமே பண்ணல, இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, எல்லாமே எங்கள் பெரியம்மா தான், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல, விஜய் வந்துட்டு இல்லை இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத, நீ ரொம்ப மாறிட்ட, ரொம்ப கெட்டவளாயிட்ட, சரியில்லை அப்படி இப்படின்னு நாலு திட்டிட்டு கோவத்தில் வெளியே போயிடுறாருங்க. இதே கோவத்தில் நம்ம மல்லி ரூமை விட்டு வெளியே வராருங்க. வெளியே வந்த உடனே நம்மளோட பெரியம்மாவும் வெண்பாக்குறையும் நின்றுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு, நான் உங்களை கேட்டு நான் ஏதாவது நான் பாட்டுக்கு அமைதியாக தானே இருந்தேன், தேவையில்லாமல் ஏன் எனக்கு இப்படிலாம் பண்ணி அசிங்கப்பட வைக்கிறீங்க, அவமானப்பட வைக்கிறீங்க, உங்களால் தான் எனக்கு இவ்வளோ அசிங்கன்னு சொல்லிட்டு கோவத்தில் கத்திட்டு தலையில் இந்த மல்லிப்பூவை பிச்சு எறிகிறாங்க. பீஸ் பீஸாக பிச்சு ஒரு பக்கம் எரிஞ்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்மளோட பெரியம்மா வேற, ஏய் ஏ அமைதியாக ஏன்டி இப்படி பண்ணுற, ஏய் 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 சொன்னால் கேள்றி கூட கேட்காம நம்ம மல்லி பிச்சு நார் நேரம் கிழிச்சு போட்டாங்க. அதை பார்த்தா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சுங்க. மல்லியில் தலையில் மல்லி போய்க்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குங்க. ஒன்று மனம், இன்னொன்று கோவம் வந்தால் பிச்சு வெதுறதுக்கு போல். இப்படி நம்ம மல்லி பிச்சு போட டைமிங்கில் ராஜேஸ்வரி வராங்க. ராஜேஸ்வரி வந்து ஒரு டைலாக் விட்றாங்க பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போ முதலிரவு பால் சுமன் சீன் போட்டல, போ நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பல்லாங்குழியை விளையாடே அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் மல்லி இன்னும் காண்டாகிறாங்க. இதுக்கு தாண்டி சொன்னேன், அவன் தான் வேணான்னு சொல்லிட்டான்ல, வெளியே போயிட்டு உனக்குன்னு ஒரு வாழ்க்கை தேடிக்க வேண்டியது தானே, இதுக்கு தேவையில்லாமல் இங்கேயே உட்காந்துட்டு உன் வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இதை கேட்டு நம்ம மல்லி என்ன பண்ணுறது தெரியாமல் இன்னும் காண்டா வராங்க, கடுப்பாக வராங்க. நம்ம ரஞ்சிதாவுக்கு ஒரே சந்தோஷங்க. ஆஹா நடக்கலையே, ஓஹோ நடக்கலையே, ஒன்றுமே நடக்கலையேன்ட்டு ஒரே சந்தோஷம். இன்னொன்று நம்ம குண்டு கிளவி, அவளுக்கு இன்னும் சந்தோஷம். நம்ம விஜய் அப்படி சொன்னால் சூப்பர் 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 சூப்பர், நானும் எங்கே எல்லாம் முடிஞ்சிருமோன்னு நினச்சி பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம மல்லி இன்னும் காண்டா வராங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம வெண்பா குட்டிக்கு என்ன நடக்குதுன்னே தெரிலங்க. அமைதியாக பார்த்துட்டு இருக்கா, பட் ஏதோ நடக்குதுன்னு மட்டும் நினச்சிட்டு இருக்கா. இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம மல்லி இனிமேல் இந்த மாதிரி மொக்க ஐடியாலாம் என்ன கொண்டு வந்து என்னை நிம்மதியை கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் நம்மளோட பெரியம்மா இன்னொரு புது ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அதுதான் டீ காப்பி மேட்டர். அது என்னடா டீ காப்பி மேட்டர்னு கேட்குறீங்களா? அந்த விஷயத்தை இப்போ இந்த வீடியோவில் சொல்ல மாட்டேங்க, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்றவங்களும் கமெண்ட் செக்ஷனில் ஏன் பிடிக்கல, எதனால் பிடிக்கலன்ற காரணத்தையும் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த விஷயத்தை நான் சேஞ்ச் பண்ணிக்க முடியும், மாற்றிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்த டீ கப்பு மேட்ரு என்னன்றதை அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள். Thank you so much. Tata, see you, bye.